வணக்கம். ரெடிமேடாக ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன் நான். அந்த ஸ்கர்ட்டுன்ற இடுப்பு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு இருந்தது. ஆனால் எனக்கு அந்த ஸ்கர்ட் பெருசுன்றபடினால் அதை இருபத்தேழு சைஸுக்கு நான் லாஸ்டிக் போட்டு அதை செய்தெடுக்க போகிறேன். அதோட மேல் சட்டையும் வந்து சைஸ் நாற்பது, எனக்கு முப்பத்தி ஏழு சைஸுக்கு அந்த ப்ளவுஸையும் செய்தெடுக்க போகிறேன். மற்ற சைட் ஓப்பனாக இருக்கிறபடினால தலையில் போட்டு கலட்டுறது கஷ்டமாக இருக்குது. ப்ளவுஸில் ரெண்டு பக்கமும் போட்டிருக்கிற இந்த தையலை அவிட்டு எடுத்துக்கொள்கிறேன். நான் பின்பக்க ஓப்பன் வச்சு இந்த ப்ளவுஸை செய்தெடுக்க போகிறேன். அதோட இந்த ப்ளவுஸில் கையும் தைக்காமல் தான் வந்தது. அந்த கையையும் தைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதுதான் கைக்கு வச்சிருக்கிற துணி. மற்றது இந்த ப்ளவுஸில் கப் வச்சிருக்கணும். அந்த கப்பு வந்து வைக்க வேண்டிய இடத்த விட்டு வேறு எங்கேயோ வச்சிருக்கிறாங்க. இந்த கப்பை பார்த்தீங்கன்னா சொப்டாகவும் இல்லை, தடிப்பாக தட்டையாக இருக்குது. இந்த கப்பை நான் கலட்டி எடுத்துட்டு கப் இல்லாமல் தான் திரும்ப தைக்க போகிறேன். ப்ளவுஸ் எல்லாம் அவிட்டெடுத்த பிறகு நான் தைக்க வேண்டிய அளவுக்கு அடையாளப்படுத்தி கொள்கிறேன். இப்போ இந்த பின்பக்க துண்டை இவ்வாறு ரெண்டாக மடித்து போட்டுட்டு இவ்வாறு நேராக வெட்டி எடுக்க வேணும். இப்போ இந்த ஓப்பனுக்கு நான் வேறு லைனிங் துணி கொடுத்துட்டு பின்னுக்கு குக்ஸ் வச்சு தைக்கிற மாதிரி தான் நான் தைக்க போகிறேன். அதுக்கு அதே கலருக்கு துணி எனக்கு கிடைக்கல. என்னட்ட இந்த கலர் துணி தான் கிடந்தது. அந்த துணியுமே போதாது. அதை இவ்வாறு பொறுத்து போட்டுட்டு தைக்க போகிறேன். அதுக்கு குக்ஸ் கொழுகுற பக்கத்துக்கும் குக்ஸ் தைக்க வேண்டிய பக்கத்துக்கும் இந்த துணியை அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். கையும் பார்த்தீங்களாண்டா சரியான அளவுக்கு வெட்டி வரையில் அந்த ஷேப்பெல்லாம் வடிவில்லாமல் இருக்குது. அதோட கை கீழ்ப்பக்கமும் மடித்து தைக்காமல் தான் வந்திருக்கு. இப்போ நான் அந்த கையை ஷேப்புக்கு வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இவ்வாறு வெட்டி எடுத்த பிறகு அந்த ப்ளவுஸுண்ட கையோட நான் வச்சு பார்த்து நான் சரியான அளவுக்கு இந்த கை வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்களாண்டா நான் கை தான் தைக்க போகிறேன். இந்த கையை அரை இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு திரும்பவும் அதே அளவுக்கு இன்னொரு மடிப்பு போட்டு ரெண்டு கையையும் ஒரே அளவுக்கு மடித்து தைச்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ ரெண்டு கையின்ற கீழ்ப்பக்கமும் மடித்து தைச்சிட்டேன். இப்போ நான் தைக்கிறது குக்ஸ் கொழுகுற பக்கத்துக்கான அந்த துண்டும் குக்ஸ் தைக்கிற பக்கம் தைக்க வேண்டிய அந்த துண்டையும் பொருத்திட்டு இப்போ நான் குக்ஸ் தைக்கிற பக்கம் ஒரு இன்ச்சுக்கு துணியை வாறு மடித்து தைச்சிட்டு திரும்பவும் அந்த லைனிங் துணிக்கு மேலே இன்னொரு தையல் போட்டு திரும்ப உள்பக்கமாக மடித்து ஒரே அளவுக்கு தையல் போட்டுக்கொள்கிறேன். குக்ஸ் தைக்க வேண்டிய பக்கம் தைச்சிட்டேன். இப்போ நான் தைக்கிறது குக்ஸ் கொழுவுற பக்கம். அதுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு துணி வெட்டி எடுத்த நான் அந்த துணியை உள்பக்கமாக ஒரு தையல் போட்டுட்டு இப்போ வெளிப்பக்கமாக இவ்வாறு மடித்து முக்கோண வடிவில் தைச்செடுக்கிறேன். குக்ஸ் எத்தனை குக்ஸ் வைக்க போகிறோம்ன்றதை அடையாளப்படுத்திட்டு இவ்வாறு முக்கோண வடிவில் தைக்க வேணும். குக் கொழுவுற பக்கம் இப்போ நான் தைச்சிட்டேன். இப்போ நான் கை தைக்க போகிறேன். இந்த சட்டையில் கையில் கோல்டு கலரில் பைப்பிங் கொடுத்து தான் தைச்சிருக்கிறாங்க. அப்போ அது மேல் பக்கம் வர்றவாறு வச்சு தைக்கிறேன். மற்றது தைக்கும்போது கையை இழுக்காமல் இவ்வாறு பொறுமையாக தைக்க வேணும். கையை நீங்கள் இழுத்து தைச்சிங்களா கையில் சின்ன சின்ன சுருக்குகள் வரும். இப்போ நான் இந்த ரெண்டு கையையும் தைச்சி எடுத்துட்டேன். இனி இந்த சட்டையின் கையை பொருத்த போகிறேன். அதுக்கு கையின் சுற்றளவு நான் இதில் நாலரை எடுத்திருக்கிறேன், ஒன்பது இன்ச்சு சுற்றளவு. அதே போல் மார்பு சுற்றளவு, இடுப்புண்ட அளவு எல்லாத்தையும் அடையாளப்படுத்திட்டு இவ்வாறு தையல் போட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தையல் போட்ட பிறகும் ரெண்டு மூன்று தையல் எக்ஸ்ட்ராவாக போட்டு எடுத்துக்கொள்கிறேன். ரெண்டு பக்கமும் தைச்சு எடுத்த பிறகு இதில் தேவையில்லாத எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் இந்த சட்டைன்ற கையெல்லாம் தைச்சி எடுத்துட்டேன். இனி குக்ஸ் வச்சு தைக்க போகிறேன். குக்ஸ் வச்சு தைக்கிறதுக்கு முன்னுக்கு ஏற்கனவே குக்ஸ் கொழுவுறத்துக்கு வச்ச அந்த இடத்துக்கு ஏற்றவாறு அடையாளப்படுத்திட்டு குக்ஸ் எல்லாத்தையும் கையில் நான் இவ்வாறு தைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இங்கே வெளிநாட்டிலெல்லாம் தையல் காசு அதிகம். ஓரளவு தையல் தெரிஞ்சால் சின்ன மெஷின் ஒன்றை வாங்கிட்டு எங்களுடைய தேவைகளை நாங்களே வீட்டில் செய்து கொள்ளலாம். இப்போ நான் எல்லா குக்ஸையும் தைச்சி எடுத்துட்டேன். குக்ஸ் எல்லாம் தைச்ச பிறகு சட்டை இப்படித்தான் இருந்தது. இவ்வாறு குக்ஸ் வச்சு தைச்சோம்டா சட்டை நல்லா டைட்டாகவும் போடலாம், போட்டு கலட்டுறதுக்கும் இலகுவாக இருக்கும். இப்போ நான் தைச்ச பிறகு சட்டையின் கை சுற்றளவு, மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எல்லாமே நான் சரி செய்து பார்த்து நான் எல்லாமே சரியான அளவுக்கு தைச்சிருக்கிறேன்.
இந்த தையல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். யாராவது நீங்கள் பெருசாக அப்படி உடுப்பு வாங்கிட்டீங்களாண்டா பயப்பட தேவையில்லை, இவ்வாறு நீங்களே வெட்டி தைக்கலாம். இந்த சட்டை தச்சு முடிஞ்சிட்டு இனி நான் பாவாடைன்ற இடுப்பை நான் எப்படி சரி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். குக்ஸ் கொழுவுற பக்கமாக சின்னதாக வெளிப்பக்கம் வெட்டாதவாறு அந்த சைட்டில் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு வெட்டி எடுத்துட்டு தான் லாஸ்டிக் போட போகிறேன். இப்போ ரெண்டு சைட்லேயுமே நான் இவ்வாறு சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த லாஸ்டிக் ஒரு இன்ச்சு அளவு வரும். இந்த ஸ்கர்ட்டுண்ட இடுப்புண்ட சரிக்கு அரைவாசி இந்த லாஸ்டிக்கை வெட்டி எடுத்துட்டு ஊசி ஒன்றில் இவ்வாறு கோர்த்து எடுத்த பிறகு இந்த லாஸ்டிக் தொங்கலில் ரெண்டு மூன்று தையல் நன்றாக போட வேணும். இல்லாட்டி லாஸ்டிக் கலண்டு வந்துடும். லாஸ்டிக் இல்லாமல் நீங்கள் நாடா தைச்சும் இவ்வாறு நீங்கள் ஸ்கர்ட்டை சரி செய்து கொள்ளலாம். இப்போ நான் ரெண்டு பக்கமுமே நன்றாக தைச்சு எடுத்துட்டேன். வெட்டி ஓப்பன் பண்ண அந்த இடத்த நன்றாக ரெண்டு மூன்று தடவைகள் தைச்சு எடுத்துட்டோம்டா அதில் நூல் அதுகள் தொங்காமல் அழகாக இருக்கும். இந்த தையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களாண்டா நான் இந்த ஸ்கர்ட்டை தைச்சு எடுத்துட்டேன். ஸ்கர்ட் தைச்ச பிறகு இவ்வாறு தான் இருந்தது. இன்னும் ஒரு தையல் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.